ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் அமர்ந்த நிலையில் இருந்து ஒரு சில பயிற்சிகள், யோக பயிற்சிகள், அது செய்தே நமது உடலை எப்படி வச்சுக்கிறது, மனசை எப்படி வச்சுக்கிறது, ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அமர்ந்த நிலையில் ஒரு சில பயிற்சிகள், இது நமக்கு கோபத்தை நீக்கக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. வாழ்க்கையில் மனிதர்கள் ஒரு உயர்ந்த வெற்றி நிலை அடையணும் அப்படின்னா பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கோபப்படாத நிலை வேண்டும். இந்த பண்புகள் நமக்கு நல்லா இருந்தால் தான் நமது உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் நினைத்ததை அடையக்கூடிய நிலையும் கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவை தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எதையுமே நம்ம நிச்சயமாக சாதிக்க முடியும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு அடிப்படை, கண்ணுக்கு தெரியாத ஒரு அடிப்படை அப்படிங்கிறது தன்னம்பிக்கை தான். அப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு நன்றாக இருந்தாலே வாழ்வில் நாம் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு செயலுமே வெற்றியை கொடுக்கும். அப்போ கோபம் இல்லாமல் வாழணும், நமக்கு தன்னம்பிக்கை ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே வர வேண்டும். அதற்கும் யோக கலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம் வெறும் உடற்பயிற்சி அல்ல. உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி தனக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியோடு இணைத்து மனதளவில் ஏற்பட்ட குறைபாடுகளையும் சரி செய்கின்றது. உடல் உள்ளுறுப்புகளுக்கும் நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. இந்த பயிற்சிகள் அனைத்துமே படிக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மிக உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. இன்றைக்கு நிறைய மாணவர்கள் பார்க்கின்றோம், மதிப்பெண்கள் குறைவாக எடுத்த காரணத்தினால் அவர்கள் ராங்கான டெசிஷன் எடுக்கிறாங்க. அப்படி அல்லவே அல்ல. நம்மிடம் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டு நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்க முடியும். அப்போ தன்னம்பிக்கை, மன உறுதி, உடல் உறுதி அளிக்கக்கூடிய எளிமையான பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வீராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வீராசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு காலாக அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நமக்குள் இருக்கக்கூடிய உயிராற்றல், உயிர் சக்தி அளவிடற்கரியது. அதுவே மெய் உடல், அதுவே ஆத்ம உடல். அந்த உயிர் சக்தியாக நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் எனக்குள் இருக்கின்றது. அந்த ஆழ் மனதில் அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. என்னால் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும். எந்த சூழ்நிலையும் சமாளித்து வாழ்க்கையில் வெற்றியை அடையக்கூடிய அந்த அற்புதமான அறிவாற்றல் எனக்குள் இருக்கின்றது.
நான் உடலை தாண்டி, மனதை தாண்டி, புத்தியை தாண்டி, பிராணனை தாண்டி ஒரு சக்திமிக்க ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன். அந்த உணர்வை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் இந்த ஆசனத்தில் இருக்கலாம். தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. இப்போ கோமுக ஆசனம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. இது வீராசனம் போட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல வீராசனம் போட்டுக்கோங்க. கைகள் அப்படி பின்னாடி பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 30 வினாடிகள் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ முஷ்டி முத்திரை 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய கோபம் இந்த உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த முத்திரை மனசாந்தியையும் கோபம் நீக்கக்கூடிய ஒரு முத்திரை, சாந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ஒரு 5 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்குள்ளும் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தக்கூடியது, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது இந்த முத்திரை. நமக்குள் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை வளர்க்கச் செய்யக்கூடிய இந்த முத்திரை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஒரு கால் மடிச்சுக்கோங்க. குபேர முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நமக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படுவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக தன்னம்பிக்கை வளர்ந்து கொண்டே இருப்பதாக எண்ணுங்கள். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு நம்மிடமே இருக்கின்றது. அந்த ஆற்றல், அந்த அதிர்வலைகள் நமக்குள் விரிந்து வருவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ தன்னம்பிக்கை குறைவாக உள்ளவங்க மாணவ செல்வங்கள் 5 நிமிடங்கள் இந்த முதிரையில் இருக்கலாம். மிக நல்ல பலன் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முதிரை, கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சாந்தம் அமைதி எப்பொழுதும் நிலவி இருப்பதாக பரவி இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதயம் இதய வால்வுகள் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. குபேர முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் உள்ளே வச்சுக்கோங்க. மீதி 3 விரல் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வளர்ந்து வருவதாக எண்ணுங்கள். தன்னம்பிக்கை மேலோங்கி வருவதாக எண்ணுங்கள். வாழ்வில் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடமே இருக்கின்றது. அந்த ஆற்றல் முழுமையாக வெளிப்படுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையினக்கு வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முஷ்டி முத்திரை, காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்குமே உகந்த பயிற்சி. குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, முன் கோபத்தை தடுக்கக்கூடியது, படபடப்பை நீக்கக்கூடியது. இப்பொழுது பள்ளி விடுமுறையில் இருக்கும் பொழுது உங்கள் குழந்தைகளை இந்த பயிற்சியை வஜ்ராசனத்தில் அமர்ந்து பிராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.